அவங்கள்ட்ட சரியான வேட்பாளர்களே இல்லை என்பதை காட்டுது. இல்லைன்னு சட்டமன்ற உறுப்பினர்களையும் கவர்னர்களையும் இன்னைக்கு வந்து வேட்பாளர் நிறுத்த வேண்டும். ஒரு கவர்னர் வந்து எப்படி வரம்பு மீறி செயல்பட்டுக் கொண்டிருந்தார்? அவருக்கு அங்க வேலையே இல்லை. ஏன்னா தெலுங்கானால அவரு அங்க இருக்கக்கூடிய அரசு திரும்பி கூட பார்க்கல. அவர் கடந்த காலங்கள்ல அவருக்கு தெலுங்கானா மக்கள் அளித்த அந்த அரசு வசதிகளை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற செயலில் ஈடுபட்டார். அப்போதே நாங்கள் சொன்னோம், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் மிக வலுவாக வைத்தோம். இன்றைக்கு அது நிதர்சனமாகியிருக்கிறது. அவர் அதை கூட அந்த அந்த பொறுப்பை விட்டுவிட்டு இன்னைக்கு வந்து தேர்தலில் போட்டியிடுறார். அப்ப எப்படிப்பட்ட உள்நோக்கத்தோடு அவர் இந்த பொறுப்பை கையாண்டிருக்கிறார் என்பதற்கு இதை விட ஒரு சான்று இல்லை. ஆனா தேர்தலில் இதெல்லாம் வந்து ஈடுபடாது. அவங்க வேட்பாளர்களை நாங்க வந்து எளிதில் எங்களால சந்திக்க முடியும்.
முழுமையாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல வந்து இந்தியா கூட்டணி தான் முழுமையாக முதல் முதல்ல எல்லாத்தையும் அறிவிச்சு எல்லாத்தையும் பக்காவா பண்றாங்க. ஓகே.
பட் திமுகவை பொறுத்த வரைக்கும் விருப்பம் மனு கொடுத்தாலும் சரி, விருப்பம் மனு கொடுக்காதவங்க சரி, ரொம்ப ஏக்கத்துல இருந்தவங்களுக்கு சீட்டு கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு விரக்தியில இருக்காங்க. அதான் எந்த அளவுக்கு நீங்களும் பேசணும், பவர் தொழில்நுட்பமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, இது அதிருப்தியாட்டு வெளிப்படுவதை கட்டுப்படுத்துவதற்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இந்த திமுக வந்து இது முதல் தேர்தல் இல்லை. திமுக எத்தனையோ தேர்தலில் சந்திச்சுட்டு.
நான் வந்து தனுஷ்யா. நான் வந்து எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காமல் போனதால் எங்கள் ஆசிரியருடைய சொந்த செலவில் எங்களை வந்து பெங்களூருக்கு ஃப்ளைட்டில் இட்டுன்னு போனாங்க. எங்களுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்கல எங்களை நாங்கள்லாம் ஃப்ளைட்டில் போவோன்ட்டு. நிறைய இடத்துக்கு போய் சுற்றி பார்த்தோம். அப்புறம் மியூசிக்கல் ஃபவுண்டனுக்கு போனோம். அங்கே வந்து தண்ணிலாம் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடிச்சு. அப்புறம் மியூசியம் ஒன்றுத்துக்கு போனோம். அங்கே வந்து சயின்ஸை பற்றி ஃபுல்லாத்தையும் தெரிஞ்சுக்கினோம். அப்புறமா பார்க்குக்கு போனோம். ட்ரெயின்லேயே பார்க் ஃபுல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த டூர்.